ஊர்ச்செய்தி.
வணக்கம். விவி செய்திகளுக்காக பிரியதர்ஷினி. பாஜக ஆர்ப்பாட்டம். ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கா் நகராட்சியின் சீர்கேட்டை கண்டித்து நகர பாஜக சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு நகர தலைவர் சேகர் தலைமை தாங்கினார். சிறப்பு செயற்குழு உறுப்பினர் சீனிவாசலு, மாவட்ட துணைத் தலைவர்கள் வேலு, வினோத்குமார், மாவட்ட செயலாளர் கார்த்தி, மாவட்ட மகளிர் அணி பொதுச் செயலாளர் சோனியா, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வரதராஜ், நகர துணைத் தலைவர் பிரச்சார பிரிவு மண்டல தலைவர் சின்னராஜ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சீனிவாசன் அனைவரையும் வரவேற்றார். இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக அரக்கோணம் பாராளுமன்ற தேர்தல் பணி பார்வையாளர் ரவிச்சந்திரன், இணைப்பாளர் தசரதன், மாவட்ட தலைவர் விஜயன், மாவட்ட பொதுச் செயலாளர் கண்ணன் ஆகியோர் கலந்து கொண்டு குற்ற சம்பவங்களை கண்காணிக்க பல லட்சம் செலவில் அமைக்கப்பட்ட சிசிடிவி கேமராக்கள் செயல்படாமல் உள்ளதையும், நகராட்சிக்கு பல லட்சம் மதிப்பில் அமைக்கப்பட்ட திட திரவ கழிவு திட்டம் முறையாக செயல்படாததால் நகராட்சி கழிவுநீர் சுத்திகரிப்பு செய்யாமல் நேரடியாக ஓடைக்கால்வாயில் வெளியேற்றப்படுவதால் சுகாதார சீர்கேடு ஏற்படுவதாகவும், குப்பைகளை முறையாக தரம் பிரிக்காமல் ஓடையில் கொட்டுவதால் துர்நாற்றம் வீசி வருவதாகவும், பில்லாஞ்சி பகுதியில் கால்வாய் ஆக்கிரமிப்பு அகற்றி முறையான கழிவுநீர் கால்வாய் அமைக்காமல் நடவடிக்கை எடுக்காததையும், நகராட்சி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்லாததை உள்ளிட்ட பல்வேறு சீர்கேட்டை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். இதில் பாஜக நிர்வாகிகள், உறுப்பினர்கள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.
போராட்டம் இது போராட்டம், நம் மக்களுக்கான போராட்டம். ஒரு பொம்மை வாங்குவோம், குழந்தைகளுக்கு கொடுப்போம். அந்த பொம்மை பிஞ்சு பிஞ்சு போன ஒரு நாலு நாளைக்கு அஞ்சு நாளைக்கு இல்லை ஒரு வாரம் இருக்கும். அது போலதான் இவங்களுடைய ஜி பொம்மா திட்டங்கள் ஒவ்வொன்றும். கொசு மருந்து அடிக்கிறேன்னு பில்லு போடுறாங்க, சானிடேஷன் பண்றேன்னு பில்லு போடுறாங்க. அது பல லட்சம் செலவு பண்ணாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அந்த கழிவு நீர் நேரடியா போய் நம்ம மடுவுல கலந்தது, மோட்டூர் கால்வாயில் போது மோட்டூர்ல போய் தேங்குது. சோளிங்கர்ல ஒரு நாளைக்கு நாலு வண்டி அஞ்சு வண்டி திருடு போகுது. எங்கிருந்தோ ஒருத்தன் அக்யூஸ்ட் வந்து இங்க சோளிங்கர் பேங்குகளை குறி வச்சு பணத்தை அடிச்சுட்டு போறான். ஒருத்தர் கூட பிடிக்க முடியல. அந்த சிசிடிவி உதவல, அருந்து தொங்குது. வெக்கமா இல்லை அந்த சீர்மானத்துக்கு இந்த நகராட்சி நிர்வாகத்துக்கு? வேற அது வேற பார்த்துட்டு வர்றீங்களா? நீங்க பார்க்கல, நீங்க இங்கதானே இருக்கிறீங்க. அருந்து தொங்குது, போய் பாருங்க அந்த கேமராங்க. கொண்டபாளையம் கொண்டபாளையம் போற வழியில மக்கள் ரொம்ப திருவிழா காலங்களில் அவதிப்படுறாங்க. அதற்கு உண்டான டாய்லெட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை. இவங்க நிறைய டாய்லெட்டுங்க பாட்டி குளத்தாண்ட எனக்கு தெரிஞ்சு அது திறந்ததாகவே தகவல் இல்லை. அதுக்கு வேற வருஷத்துக்கு ஒரு தடவை இல்லை ரெண்டு வருஷத்துக்கு ஒரு தடவை இது பண்றாங்க, நம்ம பெயிண்ட் அடிக்கிறாங்க, ரிப்பேர் ஒர்க் பண்றாங்க. குந்தாத செய்யாத ஒரு வேலைக்கு ரிப்பேர் பண்றாங்க. இப்படி பல பில்லு.
அதே போல பில்லாஞ்சில வசிப்பிடம், அதுக்கு கால்வாய் வசதியே இல்லை, கொசு தோங்குது. அந்த ஜனங்க எங்க கிட்ட பாடாப்படுத்துறாங்க, வந்து எத்தனை தடவை மனு கொடுத்துறாங்க. நாங்கள் நகராட்சி நிர்வாகத்தில் முன்னந்த கவுன்சிலர் கவுன்சிலர் கூட தகவல் சொன்னோம், அது போகிறதுக்கு வழி இல்லை. அங்கே என்னடான்னா நம்ம நகராட்சி பிளாட் போட்டாங்க. அதாவது ஏரி கால்வாயை பிளாட் போட்டதுனால அந்த பில்லாஞ்சி கழிவுநீர் எடுத்துட்டு போய் விடுறதுக்கு வழி இல்லை. அது அந்த நீர் ஏரி கால்வாய் இருந்தால் அந்த நீர் நேராக போய் பன்னூர் ஏரியில கலக்கும். இப்போ நமக்கு அந்த அங்கே போகிறதுக்கு வழி இல்லாதனால தனியார் வழியில கேட்குறாங்க, அவன் கேஸ் போட்டிருக்கான். அவன் இடத்துல போனா பின்ன அவன் கேஸ் போட என்ன பண்ணுறான், நமக்கு உண்டான அரசாங்க கால்வாயை வீடு கட்ட வச்சுக்கிறாங்க. இந்த நகராட்சி இந்த நகராட்சியில் திமுக நகர செயலாளர் அவங்க பாதம் இருக்கும் போதே அந்த பிளாட்டு போட்டு அந்த கால்வாயை வழிமறிச்சு வீடு கட்டிருக்காங்க. இன்னைக்கு அந்த வீடு இல்லைன்னா கால்வாய் தூர் வரனா பில்லாஞ்சிக்கு கழிவுநீர் போறதுக்கான ஏற்பாடு கண்டிப்பா நடக்கும்.